பிதாவாகிய தேவனாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்களுக்கு கிருபையும் சமாதானம் உண்டாவதாக. நல்ல நண்பன் என்கிறதான தலைப்பின் கீழாக தேவனுடைய வார்த்தை சிறிது நேரம் நாம் தியானிப்போம். பிரியமானவர்களே, இன்றைய காலகட்டத்தில் நண்பர்கள் கிடைப்பதென்பது மிகப்பெரிய ஒரு ஸ்லாக்கியமாக இருக்கிறது. அது அரிதான ஒரு விஷயமாக இருக்கிறது. நம்ம நிறைய சூழ்நிலையில் எனக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம சொல்லிக்கிறோம். நம்ம ஃபேஸ்புக்கில் கூட பார்க்குறோம், கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு இல்லை அஞ்சாயிரம் ஃப்ரெண்ட்ஸுக்கு மேலே நமக்கு இருக்கிறாங்க. ஆனால் எந்த அளவுக்கு ஒரு நண்பன் நம்ம கூட இருக்கிறான் என்பது ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. அந்த நண்பர்களை நம்மளுக்கு எந்த அளவுக்கு நல்லது பண்ணுறாங்க, எந்த அளவுக்கு நம்முடைய வாழ்க்கை குறித்து அவர்கள் கஷ்டப்படுகிறவர்களாகவும் சிந்திக்கிறவர்களாகவும் நம்மை உயர்த்துவதற்கு அவர்கள் பிரயாசப்படுகிறவர்களாகவும் இருப்பு இருக்கிறார்கள் என்பதை குறித்து நம்ம என்ன பண்ணோம், அதை சிந்திக்க வேண்டும். அவ்விதமான நண்பர்களை ஒருவேளை நாம் பெற்றிருந்தால் மிகவும் ஸ்லாக்கியப்பட்ட மனிதர்களாக நாம் இருப்போம். ஆக பிரியமானவர்களே, இன்றைய காலகட்டத்தில் நல்ல நண்பர்கள் என்பது மிகப்பெரிய ஒரு அரிதான விஷயமாக இருக்கிறது. அதனால் நல்ல நண்பர்கள் எப்படி நமக்கு கிடைக்க முடியும், அவர்கள் எப்படிப்பட்டதான குணாதிசயத்தை உடையவர்களாக இருப்பார்கள் என்கிறதான ஒரு விஷயத்தை இன்றைய தினத்தில் நாம் பார்ப்போம். ஒன்று சாமுவேல் பதினெட்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தில் நாம் பார்க்கிறோம். அவன் சவுலோடு பேசி முடித்த பின்பு யோனாத்தானுடைய ஆத்மா தாவீதின் ஆத்மாவோடு ஒன்றாய் இசைந்திருந்தது. யோனத்தான் அவனை தன் உயிரைப் போல சிநேகித்தான். சவுல் அவனை தன் தகப்பன் வீட்டுக்கு திருப்பி போக ஒட்டாமல் அன்று முதல் தன்னிடத்தில் வைத்து கொண்டான். யோனத்தான் தாவீதை ஆத்துமாவைப் போல சிநேகித்ததினால் அவனும் இவனும் உடன்படிக்கை பண்ணி கொண்டார்கள். யோனத்தான் போர்த்து கொண்டிருந்த சால்வை கற்றி அதையும் தன் வஸ்திரத்தையும் தன் பட்டயத்தையும் தன் வில்லையும் தன் கச்சையும் கூட தாவீது கொடுத்தான். பிரியமானவர்களே, இங்கே பார்க்கிறோம், ஒரு நண்பன் அவன் என்ன பண்ணுறான், யோனத்தான் தாவீதின் ஆத்துமாவோடு ஒன்றாய் இசைந்திருந்தது. யோனத்தானுடைய ஆத்மா தாவீதின் ஆத்மாவோடு ஒன்றாய் இசைந்திருந்தது. யோனாத்தான் அவனை தன் உயிரைப் போல சிநேகித்தான். எப்பேற்பட்டதான ஒரு அன்பு பாருங்க. அப்போது நண்பர்கள் என்று சொன்னால் முதலாவது அந்த ஆத்துமா அந்த மற்றொரு ஆத்துமாவோடு அது இசைந்து காணப்பட வேண்டும். அதுக்கப்புறம் நம்ம பார்ப்போம் என்று சொன்னால் ரோமர் பன்னிரெண்டு பத்து ஒன்பது பத்தில் நாம் பார்க்கிறோம், உங்கள் அன்பு மாயமற்றதாக இருப்பதாக, தீமையை வெறுத்து நன்மை பற்றி கொண்டிருங்கள். சகோதர சிநேகத்தில் ஒருவர் மேல் ஒருவர் பட்சமாயிருங்கள், கனம் பண்ணுகிறதில் ஒருவருக்கொருவர் முந்திக் கொள்ளுங்கள். பிரியமானவர்களே, இந்த உலகத்தில் ஒரு ஒரு புதிய ஒரு விஷயத்தை பண்ணுறோம், ஒரு முயற்சி எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னால், ஒருவேளை நம்முடைய பெற்றோர்கள் கூட என்ன பண்ணலாம், அதை தவிர்க்கலாம், அதை உதாசீனப்படுத்தலாம். இல்லை மற்றவர்கள் ஒரு சகோதரர்கிட்ட அது சொன்னோன்னா அவர் என்ன பண்ணுவார், அதை உதாசீனப்படுத்துவார். ஆனால் இங்கே நண்பர்கள்கிட்ட அதை நம்ம சொன்னோன்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அதை மதித்து அவர்கள் அதற்கான ஒரு ஆலோசனை அவர்கள் சொல்லுவார்கள். அது நல்ல நண்பர்களாக இருக்கும் பொழுது. ஆனால் நிறைய சூழ்நிலையில் நண்பர்கள் என்று சொல்லி கொண்டு என்ன பண்ணுறாங்க, தங்களுடைய வாழ்வை கெடுக்கிறதான நண்பர்களும் சிநேகிதர்களும் உண்டு. அவர்களை குறித்து நாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். ஒன்று கொரிந்தியர் பதினஞ்சு முப்பத்தி மூணில் மோசம் போகாதீர்கள், ஆகாத சம்பாஷணைகள் நல்லொழுக்கங்களை கெடுக்கும். சில பேர் தேவையில்லாத காரியங்களை பேசி நண்பர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு கேடான சிந்தைக்கும் மற்ற தவறான பழக்க வழக்கங்களுக்கும் நம்மை கொண்டு போய் சேர்ப்பார்கள். அதனால் அவ்விதமான நண்பர்கள்கிட்ட நம்ம விலகி இருப்பது மிக அவசியமான ஒன்றாக இருக்கிறது. நண்பர்கள் என்று சொன்னால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை போல நண்பர்கள் நமக்கு வேணும். யோவான் பதினஞ்சு மூணு பதிமூன்றில் நாம் பார்க்கிறோம், ஒருவன் தன் சிநேகிதருக்காக தன் ஜீவனை கொடுக்கிற அன்பிலும் அதிகமான அன்பு ஒருவிடத்தும் இல்லை. நான் உங்களுக்கு கற்பிக்கிற யாவையும் நீங்கள் செய்வீர்களானால் என் சிநேகிதனாயிருப்பீர்கள். பிரியமானவர்களே, அப்போ இன்றைக்கு நம்ம உலகத்தில் சிநேகிதர் இருக்கிறார்கள், ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்க. அதை காட்டிலும் நான் உங்களுக்கு கற்பிக்கிற யாவையும் நீங்கள் செய்வீர்களேனால் என் சிநேகிதராயிருப்பீர்கள் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன பண்ணுறாருன்னா, அங்கே அவருடைய ஒரு சீஷர்களை பார்த்து சொல்கிறார். அப்போ இன்றைக்கு நம்ம எந்த அளவுக்கு கிறிஸ்துவனுடைய அந்த வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படிவுகளாக இருக்கிறோம், கிறிஸ்துவனுடைய அந்த உபதேசத்துக்கு கீழ்ப்படிவுகளாக இருக்கிறோம். அப்போது கிறிஸ்துவுடனே கூட நம்முடைய நெருக்கமானது, நம்முடைய அன்பானது, நம்முடைய உறவாடலானது இருக்கும் என்று சொன்னால், அவருடைய வார்த்தைக்கு எப்பொழுதுமே நாம் கீழ்ப்படிந்து நடக்கும் பொழுது கிறிஸ்து என்ன பண்ணுறாரு, நமக்கு ஒரு பெரிய விசேஷித்ததான நற்காரியங்களையும் ஆசீர்வாதங்களையும் தேவன் மூலமாக அவர் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். அப்போ தேவன் என்ன பண்ணுறாருன்னா, நமக்கு கிறிஸ்துவனுடைய வார்த்தைகளை கேட் கேட்கும் பொழுது அவர் நமக்கு நன்மைகளை அவர் கொடுக்கிறவராக இருக்கிறார். வேதத்தில் பார்க்கிறோம், நிறைய இடங்களில் நண்பர்களை பற்றி இருக்கிறது. அப்போ நண்பர்கள் என்று சொன்னால் என்ன பண்ணுறது, ஒரு ஹாய் டியூட் அப்படின்னு சொல்லிட்டு போகிறவங்க மட்டும் நண்பர்களுக்கு கிடையாது இன்றைய காலகட்டத்தில். மாறாக அவர்கள் எப்படி இருக்க வேண்டும் அப்படின்னு பார்க்கும்பொழுது, பழைய ஏற்பாட்டின் காலகட்டத்தில் யோபு இரண்டாம் அதிகாரம் பதினொன்று பன்னெண்டுல பார்க்கும் பொழுது, யோபுடைய மூன்று சிநேகிதராகிய தேமானாகிய எலிப்பாசும் சூகியனாகிய பில்தாதும் நாகமாத்தானாகிய சோப்பாரும் யோபுக்கு நேரிட்ட தீமைகள் யாவையும் கேள்விப்பட்ட போது அவனுக்காக பரிதவிக்கவும் அவனுக்கு ஆறுதல் சொல்லவும் ஒருவரொருவர் யோசனை பண்ணிக்கொண்டு அவரவர் தங்கள் தங்கள் ஸ்தலங்களுக்கு வந்தார்கள். அவர்கள் தூரத்தில் வருகையில் தங்கள் கண்களை ஏறெடுத்து பார்த்தபோது அவனை உரு தெரியாமல் சத்தமிட்டு அழுது அப்படின்னு பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இங்கே யோபுடைய நிலைமையை பார்த்து என்ன பண்ணுறாங்க, நிறைய பேர் அவனுடைய சிநேகிதர்கள் மூணு பேரை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அவனை பார்ப்பதற்கு வந்து என்ன பண்ணுறாங்கன்னா சத்தமிட்டு அழுகிறவர்களாய் நாம் அவர்கள் இருக்கிறார்கள். பிரியமானவர்களே, இன்றைக்கு எத்தனை நண்பர்கள் ஒரு நமக்கு ஏதான ஒரு பிரச்சனை ஒரு போராட்டம் வர சொல்ல எத்தனை பேர் என்ன பண்ணுறாங்க, எத்தனை சிநேகிதர் வந்து நம்மை பார்க்கிறதற்கு வருகிறார்கள். ஆனால் இது மிகப்பெரிய ஒரு என்ன ஒரு கேள்விக்குரிய. ஆனால் யோபினுடைய சிநேகிதர்களை பார்க்கும் பொழுது அவர்கள் தூரத்தில் வருகையில் தங்கள் கண்களை ஏறெடுத்து பார்த்தபோது அவனை உருத்தெரியாமல் சத்தமிட்டு அழுது அவரவர் தங்கள் சால்வை கிழித்து வானத்தை பார்த்து தங்கள் தலைகள் மேல் புழுதியை தூற்றிக்கொண்டு வந்து அவன் துக்கம் மகா கொடிய துக்கம் என்று கண்டு ஒருவரும் அவனோடு ஒரு வார்த்தையும் பேசாமல் இரவு பகல் ஏழு நாள் அவனோடு கூட தரையிலே உட்கார்ந்தார்கள். பிரியமானவர்களே, எவ்வளோ பெரிய ஒரு ஆழ்ந்த அன்பு பாருங்க. ஒரு ஒரு ஃப்ரெண்டுக்கு, ஒரு நண்பனுக்கு ஒரு பிரச்சனை வந்துடுச்சு, இவங்க இவங்க அதை கேள்விப்பட்டு அவனை பார்க்கறதுக்கு வராங்க. அவன் நிலைமையை பார்த்து இவங்க துக்கம் மகா கொடி துக்கம் என்று கண்டு ஒருவரும் அவனோடு ஒரு வார்த்தை பேசாமல் இரவு பகல் ஏழு நாள் அவனோடு கூட தரையில் உட்கார்ந்தாங்க. எவ்வளோ பெரிய ஒரு அவனுடைய ஒரு ஒரு துக்கத்தை, அவனுடைய அந்த சோதனையான அந்த நிலைமையை கண்டு அவனுடைய நண்பர்கள் எந்த அளவுக்கு ஆழமான ஒரு ஏக்கமும், தன்னை நேசி நேசிக்கிறது போல பிறனையும் நேசி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொன்னார். அது மாதிரி இந்த நண்பர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா ஏழு நாள் தரையில் அவனோடு கூட உட்காருகிறார்களாம். பிரியமானவர்களே, நம்முடைய நண்பர்கள் எப்படிப்பட்டவர்கள்? நம்ம கூட இருக்கிறதான நண்பர்கள், நம்ம கூட இருக்கிறதான சிநேகிதர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறார்கள்? வெறுமனே அவர்கள் அந்த ஆகாத சம்பாஷணங்களை நல்லொழுக்கங்களை கெடுக்கக்கூடியதான் நண்பர்களாகவும் களியாட்டுகளிலும் கேலிகளிலும் திளைக்கிறதா நண்பர்களாக இருக்கிறார்களா? இல்லை என்று சொன்னால் நம்ம பாடுபடும் பொழுது நம்ம கூட அவங்க துக்கப்படுறவர்களாகவும், நம்ம சந்தோஷப்படும் பொழுது நம்ம கூட சந்தோஷப்படுகிறதா நண்பர்களாக இருக்கிறார்களா? இல்லை, யோபு தன் சிநேகிதருக்காக ஜெபிக்கிறதான ஒரு இருதயத்தை படைத்தவராக இருந்தார். அப்படியாக தன் சிநேகிதருக்காக நம்ம ஜெபிக்கிறதான நண்பர்களை நாம் பெற்றிருக்கிறோமா? இல்லை என்று சொன்னால் நாம் அப்பேற்பட்டதான் நண்பர்களாக இருக்கிறோமா என்பதை புரிந்து கொண்டு நம்ம தேர்ந்தெடுக்கிறதான நண்பர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை புரிந்து கொண்டு நம்முடைய வாழ்க்கையில் நல்ல நண்பர்களோடு நாம் பழகுவோம். தேவன் தாமே நல்ல நண்பர்களை கொடுத்து நம்மை இந்த நாளிலே ஆசீர்வதிப்பாராக.